Hello friends, welcome back to our channel. நான் உங்கள் சுரேஷ், MV Builders and Promoters பேசுகிறேங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு முழுக்க எங்கே திரும்பினாலும் திருச்சி திருச்சின்னு தாங்க சொல்கிறாங்க. அது ஏன்னு உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டிலே வளர்ந்து வர சிட்டியில் ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கிறது நம்ம திருச்சி தாங்க. அந்த திருச்சியில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கிறதே நம்ம பஞ்சப்பூர் தான். அந்த பஞ்சப்பூர் பக்கத்தில் இருக்க வீட்டு மனையை பற்றி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பஞ்சப்பூர் பக்கத்தில் வீட்டு மனைன்னு சொல்லிட்டேன். அந்த பக்கத்தில் தான் எங்க? ஒருவேளை 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்குமோ, இல்லை 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்குமோ? ஏன்னா 10 கிலோமீட்டர் தள்ளி 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற இடத்த பஞ்சப்பூர் பக்கத்தில் பக்கத்துலன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே உங்கள் சைட் எங்கே தான் இருக்குது? மற்ற எல்லாரையும் விட்டுட்டு நாங்கள் ஏன் உங்கள்கிட்ட வந்து வாங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. எங்கள் சைட் ஏன் இவ்வளோ ஸ்பெஷல், இங்கே என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குது, இங்கே பிளாட்ஸ் வாங்குறதுனால உங்களுக்கு எவ்வளவு பெனிஃபிட்ஸ், வாங்க பார்க்கலாம் டீட்டெயில். ஃபஸ்ட்டு நம்ம சைட் எங்கே இருக்குது அப்படின்னா, பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 நிமிஷ தூரத்தில் மணிகண்ட மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டில் நம்ம சைட் லொக்கேட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம சைட்டோட அம்யூனிட்டிஸை பார்க்கலாம். ஒரு லேண்ட் வாங்குறோமோ இல்லை ஒரு பிளாட் வாங்குறோமோ அப்படின்னா அது கவர்மெண்டால் அப்ரூவ் பண்ணப்பட்டதா இல்லை பின்னாடி ப்ராப்ளம் எதுவும் வருமானு யோசிப்போம். அந்த பயம் நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் வேண்டாம். நம்ம சைட் கவர்மெண்டால் DTCP ரெராவால் அங்கீகரிக்கப்பட்டது.
நம்ம மனையை சுற்றிலும் காம்பவுண்ட் வால், மனைக்கு ஒரு மரம், சுவையான குடிநீர் வசதி, ஸ்ட்ரீட் லைட் வசதி, 3 ஃபேஸ் EB line வசதி, குவாலிட்டியான 40 feet road, children's park, open gym அப்படின்னு ஏகப்பட்ட அம்யூனிட்டிஸ் சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம டவுன்ஷிப் பக்கத்திலேயே திருச்சியின் மிகப்பெரிய பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வரதுனால நம்மளோட டவுன்ஷிப் மதிப்பு மிக வேகமாக அதிகரிக்கும். நம்ம மனைக்கு பக்கத்தில் 3000க்கு போயிட்டுருக்க சூழ்நிலையில் நாங்கள் யாருமே தர முடியாத விலையில வெறும் சதுரடி 1849 ரூபாய்க்கு தரோங்க. நம்ம மனையை புக் பண்ண ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். Thank you.